السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அண்ணலாரின் அபூ தாலிபிடம் உரையாடுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் கோபத்தை பொருட்படுத்தாமல் சிலை வழிபாட்டை தடுத்த வண்ணம் உண்மையான மார்க்கத்தின் பால் மக்களுக்கு அழைப்பு விடுத்து கொண்டே இருந்தார்கள். இந்நிலையில் குறைஷி தலைவர்கள் அண்ணலாரின் சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களை சந்தித்து, தங்களின் அண்ணன் மகன் நமது கடவுள்களை அவமதிக்கிறார், நமது முன்னோர்களை வழி தவறியவர்கள் என கூறுகிறார். இதை நாங்கள் சகித்து கொள்ள முடியாது. எனவே தாங்கள் அவருக்கு ஆதரவளிப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள், அல்லது அவருடன் சேர்ந்து கொண்டு நீங்களும் போருக்கு தயாராகுங்கள், பார்த்து கொள்வோம் என ஆவேசப்பட்டனர். இதை கேட்ட அபு தாலிப் வருத்தத்துடன் போனார்கள். அபு தாலிப் அவர்கள் அண்ணலாரை அழைத்து, தாங்க முடியாத சுமையை என் மீது சுமத்தாதீர் என கூறினார்கள். இவ்வார்த்தைகளை கேள்விப்பட்டதும் நபிகளாரின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறிய தந்தையே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இந்த மக்கள் எனது ஒரு கையில் சூரியனையும் மற்றொரு கையில் சந்திரனையும் கொண்டு வந்து வைத்தாலும் நான் எனது இந்த பணியிலிருந்து விலக மாட்டேன். அல்லாஹ்வின் மார்க்கம் செழிக்க வேண்டும், இல்லையேல் இப்பணியிலேயே நான் என்னை அழித்துக் கொள்வேன் என்றார்கள். நபிகளாரின் உறுதியான பேச்சால் அபு தாலிப் ஈர்க்கப்பட்டார்கள். அவ்வமயம் நபிகளாரிடம், உமது பணியை தொடரும், உம்மை நாம் யாரிடமும் ஒப்படைக்க மாட்டேன் என்றார்கள் அபு தாலிப். இந்த பதிலால் வருத்தமடைந்த மக்கத்து காஃபிர்கள் திரும்பிச் சென்றார்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். சாத் ரலியல்லாஹு அவர்களுக்காக துஆ. யா அல்லாஹ், சாதுடைய துஆக்களை அங்கீகரிப்பாயாக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அதன் பரக்கத்தால் அண்ணலாரின் துஆக்கள் ஏற்கப்பட்டன. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகையை விடுவதன் தண்டனை. தொழுகையை விடுவது முஸ்லிம்களை குஃபுர் மற்றும் சிர்கில் கொண்டு போய்விடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. பயனற்ற தொழுகை. பயனற்ற தொழுகையிலிருந்து விடுதலை பெற அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்த துஆவை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஸலாத்தின் லா தன்ஃபஉ. யா அல்லாஹ், பயனற்ற தொழுகையிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நாவையும் அபத்தையும் பேணுதல். எவர் தனது நாவையும் மர்ம உறுப்பையும் பேணிட பொறுப்பேற்றுக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தீமையை தடுக்காவிட்டால் வேதனை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுக்கு முன்னர் இருந்த சமுதாயத்தவர்கள் இந்த பூமியில் குழப்பம் செய்வதிலிருந்தும் தடுக்கக்கூடிய நல்லவர்கள் இருந்திருக்க கூடாதா? அவர்களிலிருந்து நாம் யாரை காப்பாற்றினோமோ அந்த சொற்ப எண்ணிக்கையினரை தவிர மற்ற அனைவரும் குழப்பவாதிகளாகவே இருந்தார்கள். கருத்துரை: நல்லதை ஏவி தீயதை தடுப்பது அனைவருக்கும் மிக முக்கியமானதாகும். அவ்வாறு செய்யாவிட்டால் வேதனை எல்லோரையும் சூழ்ந்துவிடும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. இரணம் அளிப்பவன் அல்லாஹ். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், பூமியில் நடமாடும் எந்த உயிரின் உணவும் அல்லாஹ்வின் பொறுப்பிலிருந்து நீங்கியதாக இல்லை என சூரா ஹூதிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரக சுத்தியல். நரகத்தின் சுத்தியலால் ஒரு மலையை அடித்தால் அது தூள் தூளாகி மீண்டும் ஒன்று சேர்ந்துவிடும் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எம்பினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். காயம் போன்றவைக்கு சிகிச்சை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்ததாவது, எவருக்காவது காயம் ஏற்பட்டால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆட்காட்டி விரலால் உமிழ்நீரை தொட்டு பிறகு விரலை மண்ணில் வைத்து இந்த துஆவை ஓதுவார்கள். பிஸ்மில்லாஹி துர்பத்து அர்தினா பிரீகத்தின் பஅதினா யுஷ்ஃபா பிஹி சகீமுனா பிஇத்னி ரப்பினா. நமது பூமியில் நம்மில் எவருடைய உமிழ்நீராவது படிந்துள்ள மண்ணை அல்லாஹ்வின் திருப்பெயரால் நமது நோய் நீங்கிட தடவுகிறேன் என்பது இதோடைய பொருளாகும். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. தங்களின் செல்வத்தை ஜகாத்தின் மூலமாக காத்திடுங்கள். மேலும் தர்மத்தின் மூலம் தமது நோயை குணப்படுத்திடுங்கள். துன்பங்களை துஆவின் மூலம் துரத்திடுங்கள் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் எதை விட்டும் தவிர்ந்திருக்கப்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கலிமாவுடன் மௌத்தாகக்கூடிய நசீபை நமக்கு தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.
إليه. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.